இப்போ வந்து நம்ம பொதுவாக வந்து ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா ஒரு பெரிய ப்ரொடியூசரை வச்சு ஒரே ஃபுல் பணமும் போட்டு படத்தை எடுப்பாங்க. அதான் நார்மலாக நடக்கிறது எல்லா சினிமாலையும். மக்கள்கிட்டருந்து நம்ம பார்க்குற மக்கள்கிட்டருந்து சின்ன சின்னதாக அமௌண்ட்டு வாங்கி அது மூலிமா படம் பண்ணுறது தான் க்ரௌட் ஃபண்டிங்கு. இப்போ வந்து இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, இப்போ வந்து ஒரு நம்ம படம் ஒன்று ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுக்கிறோம். அதுக்கு வந்து பட்ஜெட் வந்து 1 லட்ச ரூபா வருதுன்னு நம்ம வச்சுக்கிட்டா, இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு 100 ரூபா வாங்கினா கூட ஒரு 200 பேர் 500 பேர் உதவி பண்ணால் அந்த 1 லட்ச ரூபா நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் இந்த க்ரௌட் ஃபண்டிங் மூலிமா பணம் எடுக்கிறது. இது எப்படி ஒர்க் ஆகும்னா, சப்போஸ் நம்ம யூடியூப்பில் யாரோ ஃபேமஸாக இருக்கிறீங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி ஸ்கேம் பண்ணியிருக்காங்கன்னு நான் நியூஸில் கேட்டிருக்கேன். இது பொதுவாக எப்படி நடக்கும்னா, ஸ்கேமில் நல்ல விதமாக எப்படின்னா, இப்போ வந்து யூடியூப்பில் வந்து ஒரு பெரிய, அதாவது யூடியூபர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து நிறையா வீடியோஸ் போடுறாரு, நிறைய பேர் மக்கள் வந்து பார்க்குறாங்க. இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு ஆசை, ஆனால் அவருக்கு வந்து பணம் இல்லை. அதனால் தான் பார்க்குற ஆடியன்ஸ் வியூவர்ஸ் வந்து பணம் கேட்குறாரு. ஆளுக்கு ஒரு 100 ரூபா அது மாதிரி கொடுத்தா கூட நிறையா வியூவர்ஸ் வந்து அவர் வந்து நம்பி பணம் கொடுப்பாங்க. அந்த பணத்தை வச்சு அவர் வந்து பண்ணுறது தான் க்ரௌட் ஃபண்டிங்கு. நாம் இது வரைக்கும் க்ரௌட் ஃபண்டிங்னா வெறும் படத்துக்காக மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தோம். அதான் நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த க்ரௌட் ஃபண்டிங் வந்து நிறைய நல்ல விஷயத்தையும் யூஸ் பண்ணுறாங்க. படிப்புக்கு, அப்புறமேட்டு இந்த சுற்றுச்சூழல், இயற்கை அந்த சம்மந்தமாகவும் க்ரௌட் ஃபண்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியாவிலே நிறைய க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி நிறையா இருக்குது. அது மாதிரி நிறையா வெப்சைட்ஸ் இருக்குது. டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து கீட்டோ இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட் வந்து எதை க்ரௌட் ஃபண்டிங் மூலம் என்னென்ன ஒர்க் இது பண்ணுறாங்கன்னா, மெடிக்கல், அதாவது யாருக்காவது ரொம்ப வயசானவங்க எல்லாம் ரொம்ப ஏழையாக இருப்பாங்களே, எங்களை வந்து மருத்துவ உதவியெலாம் இந்த க்ரௌட் ஃபண்டிங் மூலிமா இவங்க வந்து செய்கிறாங்க. இன்னொரு வெப்சைட் வந்து மிலாப். இதுவும் வந்து எஜுகேஷ்னல், கல்வி சம்மந்தமாக, மெடிக்கல் சம்மந்தமாக உதவிகள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து இம்பேக்ட் குரு, இதுவும் வந்து விவசாயம் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறையா க்ரௌட் ஃபண்டிங் வந்து நம்ம இந்தியாவில் வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ சிம்பிளாக கடைசியாக சொல்லிக்கிற ஒரு பாயிண்ட் என்னென்னா, க்ரௌட் ஃபண்டிங்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட பணம் இல்லை, ஆனால் நம்மக்கிட்ட நல்லா ஐடியா, நல்லா க்ரியேட்டிவ் இருக்குது. நம்ம அதாவது மக்கள்கிட்ட சொல்லுவோம், மக்கள் நம்மளோட ஐடியா பிடிச்சிருந்து இல்லை நம்ம மேலே நம்பிக்கை வச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து நினைவாக்குறது தான் க்ரௌட் ஃபண்டிங். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.